எம்ஜிஆர் அரசியல் பண்ண மாதிரி யாருமே அரசியல் பண்ணலம்மா. இப்ப இவர் நம் பொதுமக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு, தமிழ்நாட்டு மக்களுக்கு. இவரை போய் தற்கூரி, எல்லாரையும் நாமெல்லாம் தற்கூரின்னு சொல்றாங்க. அவர் தற்கூரி கிடையாது, பேசுறாங்க பாரு, அவங்க தான் தற்கூரி.
Vijay தான் அடுத்த எம்ஜிஆர். திமுகவை வெளுத்து வாங்கிய பெண். இணையத்தில் அனைவரையும் கவர்ந்த வீடியோ. தலைவர் விஜய்க்கு தாய்மார்களின் ஆதரவு நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே வருகிறது. தற்போது பெண்களும் அரசியலை குறித்து தெளிவாக பேச தொடங்கிவிட்டனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் சாமானிய மக்களிடம் விஜயின் அரசியல் வருகை குறித்து கருத்துகள் கேட்கப்பட்டு வருகிறது. அந்த வரிசையில் தாயார் ஒருவர் விஜய் தான் அடுத்த எம்ஜிஆர் என கூறி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். அவர் பேசியிருப்பதாவது, எம்ஜிஆர் அரசியல் பண்ணின மாதிரி இதுவரை யாரும் அரசியல் பண்ணல. நிறைய நல்லது பண்ணியிருக்காரு. சத்துணவு திட்டம் கொண்டு வந்தாரு. இந்த புடவை வேட்டியெல்லாம் அவர் காலத்துல வந்ததுதான். அவரு எல்லாமே நல்லதா செஞ்சாரு. அவருக்கு அப்புறம் எவனுமே ஒழுங்கா அரசியல் பண்ணல. இப்போ விஜய் சினிமாவோட உச்சத்தையே விட்டுட்டு வந்திருக்காரு. தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சுதான் வந்திருக்காரு. அவரை போய் எல்லாரும் தற்குறின்னு சொல்றாங்க. அவரு தற்குறி கிடையாது. அவரு அப்படி பேசுறவங்க தான் தற்குறி. கணக்கே தெரியாம தப்பு தப்பா பேசி ஆட்சி செய்யறாங்க பாருங்க, அவங்க தான் தற்குறி.
அறுபத்தி மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலாயிரம் பேர்.
விஜய் நாற்பது பேரை கொன்னாரு கொன்னாருன்னு சொல்றாங்க. விஜய் என்ன கத்தி எடுத்து குத்தியா கொன்னாரு? என்ன நடக்குது இந்த நாட்டுல? ஒண்ணுமே புரியல. இது எல்லாமே எதிர்கட்சியோட சதிதான். எல்லாத்தையும் தாண்டி நிச்சயமா வருவாரு என்று தலைவர் விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்து பேசியுள்ளார் அந்த தாயார். தாய்மார்களின் இந்த ஆதரவு தலைவர் விஜயை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயம் முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைக்கும்.